Hello everyone, ஒரு குழந்தைக்கு எவ்வளோ நாள் நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணலாம்? One month, two month, three month? No, it's up to six month. சரி, எவ்வளோ நாள் வரைக்கும் நான் பிரெஸ்ட் ஃபீடிங் கண்டினியூ பண்ணலாம்? It's up to two year. கன்ஃபியூஸ்டாக இருக்குதுல, ஒரே இப்போ ஒரே டாக்டர் தான் சிக்ஸ் மந்த்தும் சொல்கிறாரு, டூ இயரும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சிக்ஸ் மந்த் அப்படிங்கிறது தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும், வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. தண்ணியும் இல்லை பவுடர் மில்க் கொடுக்குறதையோ அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் தாய்ப்பால் கண்டினியூ பண்ணலாம். அந்த டூ இயர் வரைக்கும் நீங்கள் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் கொடுக்கலாம். இந்த சிக்ஸ் மந்த்லேருந்து அவங்களுக்கு ஃபுட்டு, வீட்டில் கொடுக்கக்கூடிய அந்த ஃபுட்டு நீங்கள் ஸ்லோவாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன் வந்து ஒன்லி அந்த சிக்ஸ் மந்த்துக்கு தாய்ப்பால் நம்ம கொடுக்கணும், வேறு எதுவும் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் குழந்தைக்கு வந்து கட்டு, அதாவது இன்டெஸ்டைன் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கும். குழந்தையுடைய இன்டெஸ்டைன் டெவலப் ஆகிட்டு இருக்கும்போது மதர் மில்கில் நிறைய கிருமி கொல்லக்கூடிய அந்த விஷயமும் வந்து மதருடைய மில்கில் இருக்கும். ஸோ எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் அது நம்மளை பார்த்துக்கிடும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அதிகமாக பேரண்ட்ஸ் கிட்டேருந்து கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, ஃபார்முலா ஃபீடு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஃபார்முலா ஃபீடுனா ஒன்றும் இல்லை, லாக்டோஜன், நான் ப்ரோ, அப்புறம் ஆப்டமில், இந்த மாதிரி விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் குடிச்சதுக்கப்புறம் அழுகுது டாக்டர், ஒருவேளை பத்தலை போல், அதை நினச்சிக்கிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தை அழுகிறது பசிக்காக மட்டும் இல்லை. நீங்கள் ஃபார்முலா ஃபீடு பசிக்காகன்னு நினச்சி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி தயவு செய்து ஒரு பீடியாட்ரிஷியனை பார்த்து கன்சல்ட் பண்ணுங்கள். ஒரு குழந்தைக்கு போதுமான அளவு தாய்ப்பால் கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிற இந்த விஷயங்களில் உங்களுக்கு புரியும். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிரெஸ்ட் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஃபீடிங் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அது சாஃப்ட் ஆகிடும். ரெண்டாவது விஷயம், உங்கள் குழந்தை தாய்ப்பால் எடுத்ததுக்கப்புறம் குறைஞ்சது நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா தூங்கும். ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து எட்டு வாட்டி யூரின் போவாங்க. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் டாக்டர் செக்கப்ஸ் போகும்போது ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக வெயிட் கெயின் இருப்பாங்க. இதை தான் இண்டிகேட் பண்ணுது குழந்தைக்கு போதுமான அளவு தாய்ப்பால் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பத்து நிமிஷத்தில் குடிக்கிறதுனாலையோ பதினஞ்சு நிமிஷத்தில் குடிக்கிறனாலேயோ இல்லை இருபது நிமிஷத்தில் குடிக்கிறனாலேயோ அதை இண்டிகேட் பண்ணாது தாய்ப்பால் போதுமான அளவில் இல்லைன்னு சொல்லிட்டு. தயவு செய்து நீங்கள் ஃபார்முலா ஃபீடை ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். அதுக்கு முன்னாடி ஒரு பீடியாட்ரிஷியன் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்ல அட்வைஸாக இருக்கும். இது போன்ற தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை பார்க்கறதுக்கு என்னுடைய சேனலை பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.